பிரதமர் மோடி அவர்களை இங்க நிற்பாட்டணும் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்தாங்க. நான் Ramanathapuram மாவட்ட செயலாளர் கூடிய முனிசாமி அவரே பேக் அடிச்சிட்டாரு, அவர் நிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ரெண்டாவது அவருடைய மனைவி அவங்க வந்து மகளிர் அணி பொறுப்புல இருக்கிறாங்க. இப்ப அதிமுக கூட்டணி தான் பெரிய சிக்கல் உருவாயிருக்கு. என்னன்னா அதிமுக பொறுத்தளவுக்கு திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு கூட்டணி அமைப்பு பக்கபலமா இருக்கு.
அங்க திமுக மாவட்ட செயலர் காதர் பாசா முத்துராமலிங்கத்துடைய பணிகள் எப்படி இருக்கும்?
ஆமா,
அது எப்படி வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்?
மாவட்ட
யாருக்கு அனுமானியமா யாருக்கு இருக்கும்?
Ramanathapuram மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு
வாங்க பேசிக்கலாம், கேட்ட பேசிக்கலாம்.
சென்னை கார்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க எம்பி டெவலப்பர்ஸ்க்கு வாங்க, பேசிக்கலாம். Seven eight two five eight zero six eight zero six.
உங்கள் கனவு ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க இந்த மகா சிவராத்திரி வாரத்தில் ஓர் அற்புத வாய்ப்பு. Ananyas Nana Nani phase seven booking started.
WIN S S இது வின் எஸ் எஸ், காங்கேயம் முத்துவின் வின் எஸ் எஸ்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS brand அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.
இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு என்ன பேசலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Ramanathapuram இந்த மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் யாரு, அவங்களுடைய பிளஸ் மைனஸ் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் பேச போறோம்.
Ramanathapuram த்துல எப்படி இருக்கும்?
ஆமா, Ramanathapuram த்துல வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு தொகுதி, மக்களவை தொகுதி. ஏன்னு கேட்டா ஆமா, மோடி அவர்களே இங்க வந்து நிக்கிறதா சொல்லப்பட்ட ஒரு தொகுதி, ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட தொகுதி.
தெரியும் தெரியும். ஆமா, பட்டாச்சு.
நான் நிக்கிறா நீ நிக்கிறா அப்படின்னு சொல்லி ரொம்ப போட்டி போட்டு நின்ன ஒரு தொகுதி. அதனால வந்து இல்ல பெரும்பாலும் பாஜகவுக்கு ஒரு பெரிய ஓட் பேங்க் இருக்கிறதா அவங்க கருதுறாங்க. இப்ப
இல்ல ஆமா, அவங்க பாஜக ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் அங்கதான் நின்று இருந்தாரு ஒரு தடவை.
ம் ஆமா, நயினார் நாகேந்திரன் நின்னாரு. அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, பாஜகவுடைய அந்த ஐடியாவை ஃபாலோ பண்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால அப்படி ஒரு இருக்கு. ரெண்டாவது ஆர்எஸ்எஸ் அது போன்ற கூடிய கட்டமைப்புகள் இருக்கிறதாகவும் அவங்க பார்க்கப்படுது. அதனால இப்ப அந்த விதத்தை பார்க்கும்போது எப்படியாவது இந்த கூட்டிட்டு வந்து இங்க நிப்பாட்டிடணும், பிரதமர் மோடி அவர்களை இங்க நிப்பாட்டணும் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்தாங்க. அந்த தொகுதியில கன்னியாகுமரி தொகுதி ஒன்றும் இந்த தொகுதி ஒன்று நிப்பாட்டினாங்க. ஆனா அது சாத்தியப்படலை, அந்த சரியா இல்லை. Ramanathapuram த்தை பொறுத்தளவுக்கு Ramanathapuram, முதுகுளத்தூர், திருவாடானை, பரமக்குடி இந்த நாலு தொகுதி Ramanathapuram மாவட்டத்தை சேர்ந்தது. அது போக இப்போ நீங்க சொன்ன மாதிரி விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்திருக்கக்கூடிய திருச்சுழி ஒன்று இருக்குது, புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த அறந்தாங்கி ஒன்று இருக்கு. ஸோ இந்த ஆறு மக்களவை தொகுதி இருக்கு.
திருச்சுழி தங்கம் தென்னரசு இருக்காரு.
ஆமா, அதனால இப்ப என்னன்னா இப்ப ரெண்டு வெளியூர் தொகுதிகள் இருக்கு, வெளி மாவட்ட தொகுதிகள் இருக்கு.
ஆமா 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 உம் ஆமாப்பா.
இப்ப நீங்க மதுரையை வந்த மாதிரி இந்த பக்க தொகுதிகள் இருக்கு. இதுல என்ன சிக்கல் அவங்களுக்கு இருக்குன்னா, திருச்சுழி அவங்க கண்ட்ரோல்ல இல்லை, அதே மாதிரி இப்ப புதுக்கோட்டையும் இவங்க கண்ட்ரோல்ல இல்லை. ஸோ இப்போ இவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, பாஜக பொறுத்தளவுக்கு இந்த நாலு, அதாவது Ramanathapuram, முதுகுளத்தூர், பரமக்குடி, திருவாடனை இந்த நாலு சட்டமன்ற தொகுதிக்குள்ள உட்பட்டவங்களை தான் எப்படியாவது டார்கெட் பண்ணி அவங்கள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தான் ஐடியா.
ஓபிஎஸ்ஏ வந்து களமிறங்கி வந்து பாராட்டக்கூடிய, ஏன்னா தொண்டர்களை வந்து இது பண்ணாம ஆஹ்
ஆமா, பலிகடா ஆக்காம அவரே ஒரு தலைவனை நான் நின்னு பார்க்கறேன் அப்படின்னு. இன்னொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவருக்கு சின்னம், கட்சி, கரெக்ட் வேஷ்டி கூட இல்லாம அவருக்கு வந்து பின்னாடி சந்திச்சு, ஸோ இந்த எப்படியாவது தனக்கு இருக்கக்கூடிய ஒரு பலத்தை நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்கு.
பல்வேறு பின்னடைவுகளை சந்திச்சாரு.
எல்லாரும் யோசிச்சாங்க, ஓபிஎஸ் நிப்பாங்களா, நிக்க மாட்டாரா, நாற்பது தொகுதி பிரச்சாரம் மட்டும் தான் பண்ணுவாரா, தேனி தொகுதி விட்டு கொடுத்துட்டாரா அப்படிங்கிற நிறைய இதெல்லாம் இருந்தது இல்லையா. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ அந்த தொகுதிக்கு அவர் களங்காண்டாரு. ரெண்டாவது தாமரையில நிக்க சொல்லி அவருக்கு வற்புறுத்தல்கள் இருந்ததா சொல்லப்படுது. ஆனா அவர் நிக்கல. தாமரைன்னா இவ்வளவு நேரம் நான் போட்டி போட்டது அந்த எல்லாம் முன்னெடுப்பு எல்லாம் சட்ட முன்னெடுப்பு எல்லாம் வீணா போகும் அப்படின்னு சொல்லி போட்டு அவர் என்னன்னா நிக்க மாட்டேன், தனி சின்னத்துல வேணா நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டாரு. அதை வந்து அண்ணாமலை அவர்களும் ஏத்துக்கிட்டதா நமக்கு நிறைய தகவல்கள் பார்க்கணும். அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ என்னன்னா ஸ்டார் கேண்டிடேட்னு பார்த்தா அங்கே ஓபிஎஸ் அவர் ஒரு ஸ்டார் கேண்டிடேட், முன்னாள் முதலமைச்சர். ரெண்டாவது அவங்க சார்ந்த சமூகத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் அங்கே இருக்காங்க, அது நமக்கு தெரியும். அதனால அந்த தைரியத்திலையும் ஒரு பேக்கப்ல நிக்கிறாரு. ஆனா நீங்க என்ன யோசிப்பீங்க, எப்ப ஏற்கனவே அவர் அதிமுக நின்னாரு, அப்போ அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க, சிறுபான்மையினர் நிறைய பேர் இங்க இருக்காங்களே, அதனால அந்த ஓட்டுகள் இது கன்வெர்ட் ஆகுமா
இல்ல சிறுபான்மை ஓட்டுகள் ஓபிஎஸ் கிடைக்குமா?
ஆஹ் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி இருக்கு. அந்த ஓட்டுகளை தான் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய navaskani வந்து அறுவடை பண்றதுதான் ரெடியா இருக்கிறாங்க. ஏற்கனவே அவருக்கு நிறைய சிக்கல்கள் இருக்குது.
இல்ல ஏற்கனவே ஒரு ஃபங்க்ஷன்ல வந்து நவாஸ்கனிக்கு அவங்க அவங்க திமுக மாவட்ட செயலாளர் காதர் பாஷா ரெண்டு பிரச்சனையாகி
காதர் பாஷா பிரச்சனை, அதுவே என்ன கொடுமைன்னா இந்த சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கு.
ராஜா கண்ணப்பனுக்கு அவருக்கும் பிரச்சனை இருந்துச்சு.
இந்தியன் யூனியன் முஸ்லீம் கட்சி சார்பா இருக்கக்கூடிய navaskani யை வந்து ஏரியாக்குள்ளே வரக்கூடாதுன்னு வெளியே எல்லா பக்கமும் ஸ்டிக்கர்லாம் ஓட்டுனதெல்லாம் கூட நம்ம பார்க்க முடிஞ்சது. அதனால அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு. பட் இந்த டைமும் அவருக்கு தான் சீட்டு கொடுத்துருக்காங்க, டிக்கெட் கொடுத்துருக்காங்க. அதனால அவர் தான் திமுக சார்பா இந்தியன் யூனியன் முஸ்லீம் ஒதுக்கப்பட்ட தொகுதியில் அவர் நிற்கிறாரு. ஸோ இப்போதைக்கு பொறுத்தளவுக்கு நீங்க சொல்ல மாதிரி ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட்டா அவர் நிற்கிறாரு. அதே போல அவருக்கு ஆப்போசிட் நிற்கிறவர் ஓபிஎஸ் ஒரு பெரிய ஸ்டார் கேண்டிடேட் நிற்கிறாரு. நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு சந்திரபாபா அப்படின்னு சொல்லி ஒரு கேண்டிடேட் நிற்கிறாங்க.
இல்ல இப்ப ஓபிஎஸ் வந்துட்டு பாஜக கூட்டணியில நிக்கிறாரு, navaskani வந்து இந்திய முஸ்லீம் லீக் கட்சி நிக்கிறாரு நிக்கிறாரு.
ஆமா ஆமா திமுக கூட்டணியில் நிற்கிறாரு. இப்ப வந்து திமுக பொறுத்தளவுக்கு இந்தியன் யூனியன் முஸ்லீம் கட்சி நிற்கிறாரு.
நம்ம ஆமா
இப்ப அதிமுக கூட்டணி தான் பெரிய சிக்கல் உருவாயிருக்கு. என்னன்னா அதிமுக பொறுத்தளவுக்கு விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி தான் நிற்கிறார். அதுவும் கூட என்னன்னா இப்ப நீங்க கிழக்கு பொறுப்புல நிர்வாகியில ஒரு அமைப்பை பார்த்துட்டு கூடிய அவைத்தலைவரை தான் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ஜெயபெருமாள்னு அவர் பேரு, அவர் தான் நிற்கிறார்.
ஓ இப்ப
அவர் யாருன்னே அங்க Ramanathapuram தொகுதி மக்களுக்கே தெரியாது, பேச இல்லை.
தெரியல. ஆஹ் அப்ப ஃபெமிலியரான ஃபேஸ் இல்ல. ஆஹ்
இது என்னன்னா முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா அவர் தான் அங்க ஸ்டார் கேண்டிடேட்.
ஆஹ் ஆமா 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 தெரியும்.
ஏன்னா எல்லா மக்களுக்கும் தெரியும். ரெண்டாவது சிறுபான்மை அமைப்பினருடைய ஒரு முகமா இருந்தாரு.
ஆமா
இங்கே
ஜே அதிமுகவுக்கும் அந்த மாதிரி தான் இருந்தார் அமைப்பா.
அமைப்பா இருந்தாலும் ஒரு பெரிய அன்வர், ஏன்னா ஜெயலலிதா இருக்கும்போது அவர் பரிச்சயப்பட்டவர் நபர் அப்படிங்காட்டிக்கு அது நல்லா தெரிஞ்சவர்.
ஆமா ஆமா
ஆனா அவரை வந்து நிப்பாட்டல, அவர் பின் வாங்கிட்டதா சொல்லப்படுது. இன்னொன்னு என்ன, Ramanathapuram மாவட்ட செயலாளர் கூடிய முனிசாமி அவரே பேக் அடிச்சிட்டாரு, அவர் நிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ரெண்டாவது அவருடைய மனைவி, அவங்க வந்து மகளிர் அணி பொறுப்புல இருக்கிறாங்க. அவருடைய மனைவி பிளஸ் மகளிர் அணி பொறுப்புல இருக்காங்க, நிர்வாகி இருக்கிறாங்க. அவங்களும் வேணான்னு சொல்லி போட்டாங்க. அதனால என்னன்னா ரெண்டு பேரும் நிக்கலையா, முன்னாள் அமைச்சர் அன்வர்ராஜா நிக்கல, யாரா பார்க்கலாம்னு சொல்லி இவங்க இந்த விருதுநகர் மாவட்டத்தில் கூடிய ஒரு அவைத்தலைவர், ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடியவர், அவர்கிட்ட ஜெயபெருமாள்னு அவர் கொடுத்துருக்காங்க. நம்ம யாரா அந்த ஜெயபெருமாள் என்னடா செஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம அங்க இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, Ramanathapuram தொகுதிக்கும் அவருக்கு என்ன சம்பந்தமே இல்லைங்க, என்ன பண்றது அப்படின்னு. இப்போ எப்படி ராதிகா சரத்குமார் வந்து ஆடுவன் அவுட்டா இருக்காங்களோ அது மாதிரி இவங்களை வந்து வெளியில இருந்து வரக்கூடிய பக்கத்து மாவட்டமா இருந்தா கூட அந்த தொகுதி மக்களுக்கு எந்த விதமான பரிச்சயம் இல்லாதவர், அதனால அவரை நிப்பாட்டியிருக்காங்க. இப்போ சந்திரபாபா அந்த பகுதியை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா பெரிய அறிமுகம் இல்லை, மக்களுக்காக உழைக்கிறேன்னு நான் சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
இப்ப இங்கேயுமே ரெண்டு போட்டி, ரெண்டு இருமுனை போட்டியா தான் ஆயிடுச்சான்.
என்னன்னா, ஆமா நீங்க சொன்ன மாதிரி இருமுனை போட்டி தான் இங்க நிக்குது. ops அவர்களுக்கு தன்னுடைய சமூகம் சார்ந்திருக்கக்கூடிய செல்வாக்கு, ரெண்டாவது பாஜக நினைச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த சித்தாந்த ரீதியா இருக்கக்கூடிய அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு கருதப்படுது. ஆனா திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு கூட்டணி அமைப்பு பக்கபலமா இருக்கு. ஏற்கனவே சிட்டிங் எம்பி அப்படிங்கிற அடிப்படையில இந்த தேர்தலை எதிர்கொள்ள போறாங்க.
இல்ல ஆனா அவர் மேல நிறைய விமர்சனங்கள்லாம் இருந்துச்சு. இந்த இந்த அமலாக்கத்துறை சோதனை கூட இப்ப நடந்துச்சு, அந்த இதுல கூட அவர் பெயர் அடிபட்டுச்சு.
நிச்சயமா இருக்கு. ஆமா, அடிபட்டது. ஆனா என்னன்னா இப்ப நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அது இருந்தாலும் கூட என்னன்னா கூட்டணி பலத்தை பொறுத்து அவங்க ஃபேஸ் பண்றாங்க. அந்த விதத்துல பார்க்கும்போது ஐஎம்எல்க்கு அவங்க
அங்க திமுக மாவட்ட செயலர் காதர் பாசா முத்துராமலிங்கத்துடைய பணிகள் எப்படி இருக்கும் அது?
ஆமா அவர் என்னன்னா இப்ப நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி தான், ஏற்கனவே எப்படி நம்ம மாவட்ட செயலாளர் அவரு இல்லாம போகுமோ அப்படின்னு ஒரு பயம் அவருக்கு.
ஏன்னா பொறுப்பு அமைச்சர் ராஜகண்ணப்பனுங்க.
ஆமா, பொறுப்பு அமைச்சர் ராஜகண்டப்பன். ஆனா மாவட்ட செயலாளருக்கு எப்பவுமே திமுக பொறுத்தளவுக்கு ஒரு பெரிய பலம் இருக்கு.
ம் மாவட்ட இல்ல இப்ப அந்த தொகுதியை வந்து வெற்றி பெற வைக்கிறது ராஜகண்ணப்பனும் காதர் பாசா ரெண்டு பேருடைய வேலை.
என்னதான் ஆமா
அப்படின்றப்ப அமைச்சர் அவருக்கு ராஜகண்ணப்பன் வேலை பார்க்கணும்ல.
ராஜகண்ணப்பன் வேலை பார்ப்பாரு, ஆனா ராஜகண்ணப்பன் வேலை பாப்பாரா வருவாரா அப்படிங்கிறது பெரிய சிக்கல்கள் இருக்குது.
உம்
அது வந்து இப்ப அது வந்து ஒரு பெரிய ஸ்டார் கேண்டிடேட் உள்ள ஒரு தொகுதியில, பட் இப்போ ops அவர் அங்க நிப்பாட்டினங்காட்டிக்கு இவங்க வந்து வந்து வேலை செய்வாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. அங்க இருக்கக்கூடிய திமுக காரங்கள்ட்ட நம்ம பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அமைச்சர் கண்டிப்பா வருவாரு, வந்து எங்களுக்காக நிறைய செய்வார் அப்படின்னு. ஏற்கனவே அந்த தொகுதியில நிறைய அவர்
நலத்திட்ட உதவிகள் நிறைய கொடுத்தாங்க முதலமைச்சரே இது பண்ணி நிறைய.
ஆமா அதனால கொடு அந்த நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு. அதனால நம்ம கண்டிப்பா வருவாங்க செய்வாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அவங்க இந்த தேர்தலை எதிர்கொள்றாங்க. ஆக இன்னைக்கு பொறுத்தளவுக்கு இந்த Ramanathapuram மாவட்டம் வந்து பார்க்கலாம். Ramanathapuram மாவட்டம்
எப்படி வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும், யாருக்கு அனுமானியமா யாருக்கு இருக்கும் Ramanathapuram த்துல?
எதுல Ramanathapuram மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு ரெண்டுமே டஃப் காம்படிஷன் தான், இருமுனை போட்டி தான்.
ரெண்டு மூணு போட்டி அப்படின்றப்ப இதை கணிக்க முடியாது
ஆமா, ஒண்ணு அதிமுக வந்து நிச்சயமா இதுல சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு தான் சொல்லப்படுது மக்களை பொறுத்தளவு.
அப்படிங்க.
பட் அது எப்படி வேணா மாறலாம், அது வந்து இருக்கு. ஆனா இப்ப நிலைமைக்கு பார்க்கும்போது ops வெர்சஸ் navaskani இந்த ரெண்டு பேருக்கும் தான் டஃபஸ்ட் ஒரு காம்படிஷன் இருக்கு அப்படின்னு. ஏன்னா ஓபிஎஸ்க்கும் தன்னுடைய சூழலை நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. இந்தியா கூட்டணி சார்பாக நம்ம திமுகவில் இருக்கக்கூடியவங்களுக்கும் நிச்சயமா அது ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அதனால
அது போக அவருக்கு ஒரு பெரிய தேனி மாவட்டத்தை டிடிவி தினகரனுக்கு ஒதுக்கியிருக்காங்க. அப்ப அதையும் வெற்றி பெற வைக்கிறது ஏன்னா இவங்க பொறுப்பாயிருக்காங்க.
கொடுத்திருக்கிறார். கூடுதல் பொறுப்பு அந்த மாதிரி இருக்கு.
வாங்க பேசிக்கலாம், கேட்ட பேசிக்கலாம்.
சென்னை கார்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க எம்பி டெவலப்பர்ஸ்க்கு வாங்க, பேசிக்கலாம். Seven eight two five eight zero six eight zero six.
உங்கள் கனவு ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க இந்த மகா சிவராத்திரி வாரத்தில் ஓர் அற்புத வாய்ப்பு. Ananyas Nana Nani phase seven booking started. Contact nine zero four three seven four double zero double zero.
தினம் தினம் விருந்து மனம் சொல்லும் மகிழ்ந்து. காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் வின்எஸ்எஸ் பிராண்ட் அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.